ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வியாழக்கிழமை போல் எடுத்த வீடியோ. நம்ம வீட்டு பக்கத்தில், அதாவது ஒன் கிலோமீட்டருக்கும் பக்கத்துலேயே வந்து ஒரு கோயில் ஃபங்க்ஷனை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. வேறு ஒன்றும் இல்லை, வருஷா கும்பாபிஷேகம் இந்த பிள்ளையார் கோயிலில். செகண்ட் டைம் வர இந்த கோயிலுக்கு நல்லா பிரசாதமாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கோயிலேருந்து கிளம்பி வந்தாச்சு. ஆக்சுவலி ஷார்ட்ஸ் வீடியோவில் கேட்டுப்போய் இது என்ன பூன்னு யாராவது கமெண்ட் பண்ணுங்கன்னு யாருமே சொல்லலை. ஆக்சுவலி இது செம்பருத்தி பூ கிடையாது, நான் அப்படி தான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது வெண்டைக்காய் பிளான்ட்டாக. போயிட்டு வந்த டயர்லே கொஞ்சம் நேரம் தூங்கிட்டேன். கொஞ்சம் பார்த்தா நம்ம ஸ்நாக்ஸும் பண்ண பண்ணலை பாப்பாக்காக. டீ மட்டும் போட்டிருந்தேன். கடைசி நேரத்தில் என் ஃப்ரெண்டு வந்து கை கொடுத்துட்டா. அவள் வீட்டில் பணியாரம் பண்ணாளா, அதை கொடுத்து விட்டுருந்தா. ஓகே, இதை வச்சு நம்ம ஈவினிங் வந்து ஓட்டிடலாம் சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து பணியாரமும் டீ வச்சு கொடுத்துருந்தேன். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு பணியாரம்.
டேஸ்டா இருக்கு. Thank you அத்தை.
அப்படியே நைட்லாம் போயிருச்சு. இது வந்து வெள்ளிக்கிழமை மார்னிங் எடுத்தது. பாப்பா காலையிலே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வாசலை வந்து சின்னதாக ஒரு அழகாக கலர் கோலம் போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ மழை சீசன்னால இப்போ நல்லா ம மழைக்கு வந்து நல்லா கொழுந்து விட்டு இப்போ நிலவேம்பு வந்து நல்லா வந்திருக்கா. சரி, இதை வச்சு நம்ம ஒரு ஹேர் ஆயில் மேக் பண்ணலாம் சொல்லிட்டு எனக்கு தேவையான இலை மட்டும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். பக்கத்துலேயே இருக்கனால நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. ஃப்ரைடேனாலே ஆஸ் யூஷுவல் குளி தலைக்கு தான் குளிப்போம். நான் கொஞ்சம் இதாகிட்டனால சரி ரெண்டுக்குமே சேர்த்த மாதிரி தலைக்கும் குளிச்சாச்சு. ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சரி ரொம்ப டயர்டாக இருக்கேன், இந்த மாதிரி ஃபீல் காட்டக்கூடாது, இன்றைக்கி கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படிலாம் நினச்சிக்கிருந்தேன். எனக்கு பொதுவாக எப்போல்லாம் கொலுசு போட பிடிக்கும்னா சேலை கட்டியிருந்தால் பிடிக்கும், இல்லைன்னா பட்டியலை பே வேர் பண்ணியிருந்தா அந்த மாதிரி டைப்பில் இருந்தால் தான் நான் ச கொலுசே போடுவேன். மித்தபடி இந்த லெகின்ஸு நானும் ஒவ்வொரு சிலவங்களாம் பார்ப்பேன். இந்த லெகின் போட்டிருந்தாங்க நிறச்சதங்க போட்டுக்கின்னு நடப்பாங்க, எனக்கு பார்க்க சிரிப்பாக இருக்கும். அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, எனக்கு அது மாதிரி பிடிக்காது. எனக்கு சேலை கட்டியிருந்தா இல்லைன்னா சுடிதார் பட்டியாலா பேண்ட் அந்த மாதிரி போட்டிருந்தா கொலுசு போட பிடிக்கும். நீங்கள் என்னைய மாதிரியா இல்லை நீங்கள் எந்த மாதிரி டைப்புன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விருப்பம் இருந்தால் சொல்லலாம். அதோட கொஞ்சம் வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து காலையிலே வந்து சாம்பார் வச்சுட்டேன். முள்ளங்கி சாம்பார் சாதம் ரெடி, அப்பளம் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி கத்திரிக்காய் இருந்தனால கத்திரிக்காய் கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணது. உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. இது கத்திரிக்காய் வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொத்தமல்லி காரத்துக்கேற்ப ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த காரத்துக்கு ஈக்குவலாக வந்து கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு சின்ன சைஸ் துண்டு புளி மட்டும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எப்பயுமே ஒரே மாதிரி தானே கத்திரிக்காய் பொரியல்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு இதானே பண்ணுறோம். இந்த மாதிரி செஞ்ச பாருங்க, உண்மையாக சூப்பராகவே இருந்துச்சு. கடாயில் நல்லெண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதுக்கு வந்து வே வேறு எதுவும் மெயினாக தேவை, இது மட்டும்தான். இன்க்ரீடியன்ஸும் நிறைய அதிகமாக தேவைப்படாது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் கட் பண்ண சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் கருவேப்பிலை வாசனை சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையே சூப்பராக இருந்துச்சு. இது சாம்பார் சாதத்துக்கு மட்டும் காம்பினேஷன் இருக்காது, தயிர் சாதத்துக்கு ஏன் ரச சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். நான் சாம்பார் வந்து சாப்பிட அதுக்கே சூப்பராகவே இருந்துச்சு. கடைசி வீடியோ கிளிப்பு எடுக்க முடியல, நானே மறந்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எடுத்தேன், ஐயோ நம்ம வீடியோவே எடுக்கலைன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையே சூப்பராக இருக்கும். அந்த பூண்டு கொத்தமல்லி வடை அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ஈவினிங் போல் இந்த துர்கா படம் போட்டிருந்தாங்க, அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தேன்.
கிஃப்ட் வச்சிருக்கியா? என்ன கிஃப்ட்டு?
பாப்பா கரெக்டாக ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. வரும்போதே வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா, ஆக்சுவலி வந்து பொங்கல் செலிப்ரேஷனில் வீட்டு வாசல் வந்து கோலம் போட்டி, அதை வீட்லேயே நீங்கள் போட்டு உங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க சொல்லியிருந்தாங்க ஸ்கூலில். அதுக்காக வந்து நம்ம பா நம்ம ஃபோட்டோ வந்து தேர்டு ப்ளேஸ் வந்திருக்கு போல் நம்ம போட்ட கோலத்தில்.
What is this? எதுக்கு
அதில் பாப்பா வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
கோலப்பொடி கொடுத்தாங்களா?
அவளும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. பரவாயில்ல, நம்ம கோலம்லாம் அவங்க எடுத்துப்பான்னு சொல்லி இன்றைக்கி தான் நான் இதுன்னு நினச்சிருக்கேன்.
எல்லாருக்குமே வா? ம்.
அதோட பிக்கு வந்து நான் சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். அன்றைக்கி இந்த கோலம் தான் நான் போட்டிருந்தேன் வாசலில் பாப்பாக்காக. நானும் அவளும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்ட கோலம் இந்த கோலம் தான். எப்படி இருக்குது? அப்படியே கொஞ்சம் ஈவினிங் போல் சரி டல்லாகவே உட்கார வேணாமே, கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கட்டும், ஏன்னா விளக்கு பொருத்த முடியாது. ஸோ வந்து கொஞ்சம் வீடை வந்து ப்ளசண்ட்டாக வச்சுக்கலாம் சொல்லிவிட்டு புத்தர் சிலைக்கிட்ட மட்டும் கொஞ்சம் வாசனை தூபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு அப்படியே போயிருச்சு டே. இது சே சாட்டர்டே மார்னிங் எடுத்தது. அந்த வேப்பந்தலை பறிச்சிருக்கேன் சொன்னேன்ல, அதை வச்சு தான் ஹேர் ஆயில் மேக் பண்ணியிருக்கேன். இதோட ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் ஆர்வப்பட்டு என்னைய மாதிரி போட்டுட்டு அப்புறம் முடி கொட்டி போச்சு நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல. ஸோ வந்து நல்ல ரிசல்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். எப்படி ரிசல்ட்டு கொடுக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து எனக்கு ஒரு அரை பாட்டில் வந்துச்சு. ஸோ ஒரு two months or three months வரை நல்லா வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி ரிசல்ட் வருதுன்னு. ரிசல்ட் வந்தோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்ன லைக் கொடுங்க, மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.